பல்கலைக்கழக இந்திய மாணவர்களுக்கு மத்தியில் மொழி உணர்வை ஏற்படுத்தும் விதமாக 2025-ஆம் ஆண்டுக்கான செம்மொழி சங்கமம் எனும் சொற்போர் போட்டியை நேற்று கிளாந்தான் கொத்தபாருவில் உள்ள மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் USM ஏற்று நடத்தியது. வெறும் விவாத களமாக மட்டுமின்றி தமிழ் மொழியின் மீதான அன்பையும் மகத்துவத்தையும் மாணவர்களுக்கு உணர்த்தும் வகையில் இப்போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டதாக அதன் இயக்குநர் பி. லோகிதா கூறினார். தேசிய ரீதியாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் குபாங் கிரியான் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் USM, சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழகமான உப்சி, மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழகம் UMK, Tuanku பைனுன் ஆசிரியர் கல்விக் கழகம், சுல்தான் ஜைனால் அபிடின் பல்கலைக்கழகம் மற்றும் சுல்தான் மிசான் ஜைனால் அபிடின் பாலிடெக்னிக் ஆகியவற்றை பிரதிநிதித்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். வழக்கமான சொற்போர் போட்டியாக இல்லாமல் ஒரே மேடையில் நான்கு குழுக்களாக பிரித்து நடத்தப்பட்ட இப்போட்டி பங்கேற்பாளர்களுக்கு புதிய அனுபவமாக அமைந்ததாக பி. லோகிதா கூறினார்.
புது முறையில் எப்போது பட்டிமன்றத்தில் பார்த்துக்கிட்டோன்னா இரு அணிகள் ஒரு மேடையில் இருப்பாங்க. ஆனால் இந்த முறை நான்கு அணிகள் ஒரே மேடையில் ஒரே நேரத்தில் போட்டியிடுவாங்க. இந்த மாதிரி புது ஃபார்மேட்டில் வந்தாலும் இந்த மாதிரி மாணவர்களோட, முழு மலேசியாவில் இருக்கிற மாணவர்களோட பங்கேற்பு, ஒத்துழைப்பையும் பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
மேலும் பொருளாதாரம், மொழி மற்றும் சமூகத்தில் இளைஞர்களின் பங்களிப்பு போன்ற தலைப்புகளில் விவாதங்கள் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். இதனிடையே தேசிய அளவிலான 2025-ஆம் ஆண்டுக்கான செம்மொழி சங்கமம் சொற்போர் போட்டியில் துவாங்கு பைனூன் ஆசிரியர் கல்விக் கழகத்தைச் சேர்ந்த சொல்வேந்தர் குழு தங்களின் சிறந்த வாத திறமையின் மூலம் 1000 ரிங்கிட் ரொக்க தொகையையும் வெற்றி கோப்பையையும் தட்டிச் சென்றனர்.
இந்த வெற்றி என்பது வந்து எங்களுக்கு பெருமையாக தான் இருக்குது. ஏனென்றால் இதனுடைய அமைப்பு வந்து சற்று மாறுபட்ட வகையில் இருந்திருக்கு. அதனால் நாங்கள் செய்த கொஞ்சம் முயற்சிகள், அப்புறம் விரிவுரையாளரோட வழிகாட்டல், அதெல்லாம் அடிப்படையில் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இனிவரும் ஆண்டுகளில் இன்னும் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் இப்போட்டியில் பங்கேற்பர் என்று ஏற்பாட்டுக் குழு பெரிதும் எதிர்பார்க்கிறது.